ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நான்காம் பத்து முதல் திருமொழி பத்தாவது பாசுரம். காரார்ந்த திருமேனி கண்ணன் அமர்ந்து உறையுமிடம் சீரார்ந்த பொழில்நாங்கை திருத்தேவனார் தொகைமேல் கூரார்ந்த வேல்கலியன் கூறுதமிழ் பத்தும் வல்லார் ஏரார்ந்த வைகுந்தத்து இமயவரோ இமையவரோடு இருப்பாரே. காரார்ந்த திருமேனி கண்ணன் அமர்ந்து உறையுமிடம் சீரார்ந்த பொழில் நாங்கை திருத்தேவனார் தொகைமேல் கூரார்ந்த வேல்கலியன் கூறுதமிழ் பத்தும் வல்லாரும் ஏரார்ந்த வைகுந்தத்து இமையவரோடு இருப்பாரே. காரார்ந்த திருமேனி கண்ணன் அமர்ந்து உறையும் உறையுமிடம். காரார்ந்த திருமேனி மேகத்தை போன்ற நிறத்தை உடைய பெருமான் கண்ணன் அமர்ந்து உறைகின்ற இடம், நித்தியவாசம் செய்கின்ற இடம். சீரார்ந்த பொழில் நாங்கை திருத்தேவனார் தொகைமேல். சீரார்ந்த பெருமை மிகுந்த அழகிய சோலைகள் சூழ்ந்த நா திருநாங்கூரில் உள்ள திருத்தேவனார் தொகைமேல் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த நாங்கைங்கிற திருநாங்கூர் திவ்ய திவ்ய தேசங்களில் ஒன்றான அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். காரார்ந்த திருமேனி கண்ணன் அமர்ந்து உறையும் இடம் சீரார்ந்த பொழில் நாங்கை திருத்தேவனார் தொகைமேல் ஆயிட்டான். கூரார்ந்த வேல்கலியன் கூறுதமிழ் பத்தும் வல்லார். ஒன்று எக்ஸ்ட்ரா சொல்லவில்லை. வேலை எப்பொழுதும் ஆண்டு கொண்டிருக்கும் திருமங்கை மன்னன் திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த இந்த தமிழ் பத்து பாசுரங்கள் பத்தையும் வல்லார்கள். இந்த பாசுரங்கள் பத்தும் வல்லவர்கள். ஏரார்ந்த வைகுந்தத்து இமையவரோடு இருப்பாரே. ஏறார்ந்தன்னா அழகு, அழகான வைகுந்தத்தில் இமையவருடன் நித்திய சூரியனுடன் இருப்பார். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இந்த பத்து பாசுரம் அறிந்தவர்கள் வல்லார்கள் அழகிய வைகுந்தத்தில் நித்திய சூரிகளோடு இருப்பார்கள், நித்திய சூரிகளாக ஆவார்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். படிச்சலாமா? காரார்ந்த திருமேனி கண்ணன் அமர்ந்து உறையுமிடம் சீரார்ந்த பொழில் நாங்கை திருத்தேவனார் தொகைமேல் கூரார்ந்த வேல்கலியன் கூறு தமிழ் பத்தும் வல்லார் ஏரார்ந்த வைகுந்தத்து இமையவரோடு இருப்பாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.